இறையேசுவில் அன்பான இறைமக்களே, டிவைன் தமிழ் சேனலின் தவக்கால சிந்தனைகள் வழியாக உங்களோடு உரையாடுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். உலகியலோடு இணைந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் இந்த உலகத்தின் போக்கிலேயே பயணித்தோம் என்றால் இறைவன் விரும்புகின்ற இறையாட்சிக்கு உகந்த மக்களாக மாற இயலாது. மாறாக இறைவார்த்தைகளை படித்து உணர்ந்து இறை திட்டத்திற்கு ஏற்ப நம்முடைய வாழ்வை மாற்றிக்கொண்டால் நமக்கு ஏற்படுகின்ற இன்னல்கள் அனைத்திலிருந்தும் இறைவன் நம்மை காத்து அவருக்கு உகந்த மக்களாக நம்மை வாழ வைப்பார் என்பதை இந்த தவக்காலத்தின் மூலம் உணர்ந்து கொண்டு அவரது வார்த்தைகளை வாழ்வாக்க முயல்வோம் என்ற சிந்தனையோடு இன்றைய இறைவார்த்தைகளுக்கு செவிமடுப்போம். யோவான் நற்செய்தி 8ஆம் அதிகாரம் 31 முதல் 42 வரையுள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு தம்மை நம்பிய யூதர்களை நோக்கி, என் வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் உண்மையில் என் சீடர்களாயிருப்பீர்கள், உண்மையை அறிந்தவர்களாயும் இருப்பீர்கள், உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும் என்றார். யூதர்கள் அவரை பார்த்து, உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் என நீர் எப்படி சொல்லலாம்? நாங்கள் யாருக்கும் ஒருபோதும் அடிமைகளாய் இருந்ததில்லை, நாங்கள் ஆபிரகாமின் வழிமரபினர் ஆயிற்றே என்றார்கள். அதற்கு இயேசு, பாவம் செய்யும் எவரும் பாவத்திற்கு அடிமை என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். வீட்டில் அடிமைக்கு நிலையான இடமில்லை, மகனுக்கு அங்கு என்றென்றும் இடமுண்டு. மகன் உங்களுக்கு விடுதலை அளித்தால் நீங்கள் உண்மையிலேயே விடுதலை பெற்றவர்களாயிருப்பீர்கள். நீங்கள் ஆபிரகாமின் வழி மரபினர் என்பது எனக்கு தெரியும். ஆனால் என் வார்த்தை உங்கள் உள்ளத்தில் இடம் பெறாததால் நீங்கள் என்னை கொல்ல முயலுகிறீர்கள். நான் என் தந்தையிடம் கண்டதை சொல்கிறேன், நீங்கள் உங்கள் தந்தையிடமிருந்து கேட்டதை செய்கிறீர்கள் என்றார். அவர்கள் அவரை பார்த்து, ஆபிரகாமே எங்கள் தந்தை என்றார்கள். இயேசு அவர்களிடம், நீங்கள் ஆபிரகாமின் மக்கள் என்றால் அவரைப் போல செயல்படுவீர்கள். ஆனால் கடவுளிடமிருந்து கேட்டறிந்த உண்மையை உங்களுக்கு எடுத்துரைத்த என்னை நீங்கள் கொல்ல முயலுகிறீர்கள். ஆபிரகாம் இப்படி செய்யவில்லையே, நீங்கள் உங்கள் தந்தையைப் போல செயல்படுகிறீர்கள் என்றார். அவர்கள், நாங்கள் பரத்தமையால் பிறந்தவர்கள் அல்ல, எங்களுக்கு ஒரே தந்தை உண்டு, கடவுளே அவர் என்றார்கள். இயேசு அவர்களிடம் கூறியது, கடவுள் உங்கள் தந்தையெனில் நீங்கள் என்மேல் அன்பு கொள்வீர்கள். நான் கடவுளிடமிருந்தே இங்கு வந்துள்ளேன். நானாக வரவில்லை, அவரே என்னை அனுப்பினார் என்றார். ஆமேன். இறைமகன் இயேசுவில் அன்பான இறைமக்களே, கடவுளை பற்றி அறிந்து கொள்வதற்கும் கடவுளை உணர்ந்து கொள்வதற்கும் உள்ள வேறுபாடுகளை குறித்து இந்த இறைவார்த்தையில் இறைமகன் இயேசு யூதர்களுக்கு தெளிவாக எடுத்துரைக்கிறார். காதால் கேட்ட விஷயங்களை நம்புவதை விட கண்ணால் கண்டுணர்ந்து உண்மை என புரிந்து கொண்ட விஷயங்களை நம்புவதே சிறந்தது. யூதர்களில் ஒரு பிரிவினருக்கு இறைமகன் இயேசுவை மெஸ்ஸியா என்று ஏற்றுக்கொண்டாலும் அவர் உண்மையிலேயே இறைமகன் தானா என்பதை நம்புவதில் பல தயக்கங்கள் இருந்து கொண்டிருந்தன. அவற்றையெல்லாம் அறிந்த இறைமகன் இயேசு அவர்களது உள்ளத்தின் இருப்பை உணர்ந்து கொண்டு தன்னுடைய செயல்பாடுகளின் மூலம் தானே மெஸ்ஸியா என்பதை உணர வைத்து கொண்டிருக்கிறார். நாமும் நம்முடைய வாழ்வில் பல நேரங்களில் காதால் கேள்வியுறும் விஷயங்களை எளிதாக நம்பிவிடுகிறோம். ஆனால் நமக்கு முன்பாக நடக்கின்ற விஷயங்கள் குறித்து எப்பொழுதுமே ஒரு சந்தேக கண்ணோட்டத்தோடு தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். வாழ்வின் எல்லா சூழல்களிலும் எப்பொழுதுமே தோல்வியை சந்தித்து கொண்டிருப்பவர்களுக்கு இறைவன் என்பவர் இருக்கிறாரா? உண்மையிலேயே தாங்கள் இவ்வளவு சிக்கல்களில் மாட்டிக்கொண்டிருக்கும் பொழுது அந்த கடவுள் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்ற கேள்வி பல வேளைகளில் எழுவதுண்டு. கடவுளின் சாயலான நாம் கவலைகளால் துன்புற்று கொண்டிருக்கும் பொழுதும் மன உளைச்சலால் உழன்று கொண்டிருக்கின்ற பொழுதும் நம்மோடு கூட இருந்து நம்முடைய துன்பத்தில் பங்கு பெற்று அதே கவலைகளையும் அதே கஷ்டங்களையும் அதே பிரச்சனைகளையும் அனுபவித்து கொண்டிருந்தவர் இறைவன். நாம் அழுகின்ற பொழுது அவரும் அழுது கொண்டிருக்கிறார். நாம் வலியால் துடிதுடித்து கொண்டிருக்கின்ற பொழுது அவரும் வலியால் துடிதுடித்து கொண்டிருக்கிறார். என்னுடைய கஷ்டங்களை, என்னுடைய துன்பங்களை, என்னுடைய கவலைகளை என்னோடு பகிர்ந்து கொள்ள என் இறைவன் என்னோடு இருக்கிறார், எப்பொழுதும் என்னோடு உடன் இருக்கிறார் என்பதை நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன். தீச்சூளையின் நடுவே நான் துன்பப்பட்டு கொண்டிருந்த பொழுது என்னுடைய இறைவனும் என்னோடு இணைந்து துன்பப்பட்டு கொண்டிருந்தார் என்ற இறைவாக்கினர் தானியேலின் வார்த்தைகள் நமக்கு மன உறுதியை தருவதாக அமைகின்றன. எத்தகைய துன்பங்கள் நம் வாழ்வில் வந்தாலும், இத்தகைய தீமைகள் நம் வாழ்வை சூழ்ந்து கொண்டாலும், இறைவனுடைய உடனிருப்பு ஒன்றே நம்மோடு என்றென்றும் இணைந்து இருக்கின்றது. நம்மை எச்சூழலிலும் கைவிடாத இறைவனை நாம் அன்பு செய்து இறை திட்டத்தின்படியாக நம்முடைய வாழ்க்கையை தகவமைத்துக் கொள்வோம் என்ற சிந்தனையோடு தொடர்ந்து பயணிப்போம். ஆமீன். ஜெபிப்போம். எங்கள் ஆற்றலும் வல்லமையுமான இறைவா, வாழ்க்கையின் எந்த சூழ்நிலையிலும் எங்களை கைவிடாது உம்முடைய உடனிருப்பை எங்களுக்கு அளித்து எங்களோடு தொடர்ந்து உறவாடி கொண்டிருக்கின்ற உம்முடைய கருணைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய உடனிருப்பை உணர்ந்து கொள்ளாமல் துன்பங்கள், கவலைகள், பிரச்சனைகள் வரும்பொழுது உம்மை விட்டு பிரிந்து சென்ற தருணங்களுக்காக உம்மிடம் மனமருந்தி மன்னிப்பு கேட்கிறோம். எங்கள் துன்பங்கள், கவலைகளில் நீரும் எங்களோடு உடனிருக்கிறீர், எங்கள் கவலைகளை பகிர்ந்து கொள்கிறீர் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் வாழ்வதற்கு தேவையான மன உறுதியை எங்களுக்கு தாரும். உம்மை நம்பினோர் கைவிடப்படுவதில்லை என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டு உம்மேலுள்ள நம்பிக்கையில் மேலும் பற்றுறுதி அடைய வேண்டிய மன தைரியத்தை எங்களுக்கு தாரும். எங்கள் அன்றாட வாழ்வை வழிநடத்தி செல்ல நாங்கள் ஈடுபடுகின்ற அனைத்து செயல்களிலும் எங்களுக்கு வெற்றியை கட்டளையிடும். எங்களிடையே கடன் சுமையால் சோர்ந்து கொண்டிருப்பவர்கள், நோய்களால் துன்புற்று கொண்டிருப்பவர்கள் அனைவரும் தங்கள் பிரச்சனைகளிலிருந்து முழுவதுமாக விடுபட்டு உம்முடைய அன்பிற்கும் உம்முடைய கருணைக்கும் சான்று பகர்கின்ற மக்களாக மாற வேண்டிய வரங்களை அவர்களுக்கு நிறைவாக தாரும். கண்ணின் இமை போல எங்களை தினமும் காத்து வழிநடத்தி பராமரித்து பாதுகாத்து உமக்கு உகந்த மக்களினமாக எங்களை மாற்றும் என்று உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன். இறைமகன் இயேசு வழங்கும் நிறைவான அருளாசீர் இன்றும் என்றும் நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிறைவாக தங்கியிருப்பதாக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.